கர்த்தர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மனதுருக்கம் நீடிய சாந்தமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, அருமையான நல்ல வேலைக்காக நன்றி சொல்லி நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த தேவ வார்த்தையை கேட்கிற அனைத்து மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதை கேட்டு அதன்படி கர்த்தாவை ஸ்தோத்திரம் நடந்து கொள்ள, கர்த்தர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. அடியனை பேசுகிற கர்த்தர் தாமே என்னை மறைத்து நீர் பேசுவீராக. கர்த்தாவை கேட்கிற அனைவரையும் கர்த்தாவை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் அடியனை கூட எடுத்து மறைத்து பயன்படுத்த என்று ஜெபிக்கிறோம். துதி கன மகிமைக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பேசலாம். இந்த நாளிலே சில வேத பகுதியை நம்ம பார்ப்போம். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனமே என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனம்னா அவருடைய நாமத்தை நம்ம தரித்திருக்கிறபடினாலே, அதான் ஆண்டவர் சொல்றார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனமே. அடுத்து வந்து ரெண்டாவது சொல்றாரு, தன்னை தாழ்த்தி என்று சொல்றாரு. தன்னை தாழ்த்தணும். தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தும் பொழுது, தேவ முன்பாக நம்ம தாழ்த்தணும். நம்ம சரீரங்களை, நம்ம ஆவி, நம்ம ஆத்மா முழுவதும் தேவ சமூகத்துல தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது நம்ம ஜெபத்தை கேட்டார். முதலாவது தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணும் பொழுது நம்ம ஜெபத்தை அவர் என்ன செய்வார், ஏற்றுக்கொள்வார். நம்முடைய பாவங்களை அறிக்கை பண்ணி சோதரம் இடத்துல ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு முகத்தை தேடி, யார முகத்தை தேடணும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவர் முகத்தை நோக்கி நம்ம தேடும் பொழுதுதான் முதல்ல தன்னை தாழ்த்தணும். ரெண்டாவது ஜெபம் பண்ணணும். பொல்லாத வழிகள் நமக்குள்ள இருக்குது, பொல்லாத வழிகள் இருக்கிறது நமக்குள்ள. பொய் சொல்றது, அஹ் சோத்திரம், தேவையில்லாத காரியங்கள், இச்சையான காரியங்கள், ஆண்டவர் அருவருப்பான காரியங்கள், சோத்திரம், குடி பழக்கங்கள், போதை பழக்கங்கள், விபச்சாரங்கள், வேசித்தனம், கொள்ளை, சோத்திரம், கலகம், இந்த காரியங்கள், அது பொல்லாத பழக்கம் நமக்குள்ள இருக்குமானால் அந்த பழக்கத்தை என்ன செய்யணும், அதை விட்டு நம்ம மாறணும். ஆண்டவரே நாமத்தை தரிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே நாம தரிக்கப்பட்டிருக்கிறபடினால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்களிலிருந்து நம்ம செய்யணும், அதுல இருந்து விடுவிக்கணும். அதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம என்ன செய்யணும், பாவத்திலிருந்து நம்ம மீட்டு எடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தை நம்ம தரிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்துக்குள்ளாக நம்ம பாவத்தினால கழுவப்பட்டிருக்கிறோம். அதை எண்ணம் தரிக்கப்பட்ட என்ன ஜனமே தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணி சோத்திரம் அவர் முகத்தை தேடி, ஆண்டவராக முகத்தை தேடும் பொழுதுதான் பொல்லாத வழிகளை விட்டு நீ மனம் திரும்பினார். பொல்லாத காரியங்கள் விட்டு நம்ம என்ன செய்யணும், அதுல இருந்து விலகிக்கணும். தாயின் வயிற்றில் ஒரு வாக்கம் முன்னே நம்ம பேர் சொல்லி நம்ம அழைத்திருக்கிறார் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆனா சோத்திரம் நம்ம பாவத்திலே நான் உன்னை பாவத்தில் நம்ம கர்ப்பம் தரித்திருக்கிறோம். அதனால நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய பாவங்களுக்காக என்ன செய்தார் அவர்? சோத்திரம் அவர் நமக்காக அடிக்கப்பட்டார். நம்முடைய நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தப்பட்டார். நம்முடைய கைகள் செய்த பாவங்களுக்காக ஆணியில் அடிக்கப்பட்டார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது அடிக்கப்பட்டபடினால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஸ்தோத்திரம் நம்ம எல்லாவற்றையும் அந்த முதலாவது என்ன சொல்ற, நம்ம தாழ்த்தி ஜெபம் பண்ணி பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினார். பரலோகத்தில் இருக்கிற தேவன் அதை கேட்டு என்ன சொல்ற, பாவங்களை மன்னித்து இந்த தேசத்துக்கு என்ன பண்ணுவாரு, அவர் சேமத்தை உண்டு பண்ணுவார். பாருங்க, நம்ம எல்லா வழிகளை விட்டு முழுதும் ஆண்டவர் ஸ்தோத்திரம். முதலாவது என்ன சொல்றாரு, ஸ்தோத்திரம், அந்த என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனமே. அடுத்து நம்ம தாழ்த்தணும். அடுத்து என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினார் பரலோகத்தில் இருக்கிற தேவன் உன் பாவங்களை மன்னித்து எல்லாவற்றையும் நம்ம பாவத்தெல்லாம் மன்னித்து என்ன செய்வார்? ஜபத்தை கேட்டு இந்த தேசத்துக்கு அவர் சேமத்தை உண்டு பண்ணுவார். கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, கேட்டிருக்கிற அனைத்து அன்பு சகோதர சகோதரியே, முதலாவது தேவ சமூகத்தை ஆண்டவர் சொல்றார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனமே தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணி பொல்லாத வழிகளை வெட்டி நின் பாவங்களை விட்டு மனம் திரும்பினார் பரலோகத்தில் இருக்கிற தேவன் பாவத்தை மன்னித்து இந்த தேசத்துக்கு மிக சேமத்தை உண்டு பண்ணுவார். இந்த தேசத்துல மாத்திரமல்ல, குடும்பத்திலும் கர்த்தர் சோத்திரம் உங்க வாழ்க்கையில சேமத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். இந்த தேசத்துக்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். தன் யோபு தன்னையே தாழ்த்தி ஜெபம் பண்ணினார். ஸ்தோத்திரம். அநேக நன்மைகளை இழந்த பொழுது எல்லாவற்றையும் ஸ்தோத்திரம், பொருளாதாரங்கள் எல்லாவற்றையும் ஆடு மாடு எல்லாவற்றையும் இழந்த பொழுது கூட அவர் தேவனை சொல்லி விட்டு விலகவே இல்லை. ஸ்தோத்திரம். தேவனுக்காக வைராக்கியமா ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் விற்று எல்லாவற்றையும் மரித்து போன பொழுது கூட அவர் தேவனை விட்டு ஒரு நாளும் விலகி போல. உனக்கு அநேக கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், நிந்தைகள் வரும், வேதனைகள் வரும், எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல அவர் இதே ஸ்தோத்திரம் கர்த்தரிடத்தை பிடித்து கொண்டுமானால் உன் வாழ்க்கையில கர்த்தர் அவர் நமக்கு நித்திய வெளிச்சமா இருக்கிறார், நித்திய ஒளியா இருக்கிறார், ஜீவனா இருக்கிறார். அதான் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களும் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், உனக்கு இளைப்பாறுதலை தருகிறேன்னு சொல்லி அப்படியா தேவன் சொல்லுகிறார். உங்களுக்கு கலக்கமா, கண்ணீரா, வேதனையா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்க வாழ்க்கையில சமாதானத்தை கொடுப்பார். அதான் வாழ்க்கையில உங்களை வாழ்க்கையில சமாதானம் வேண்டுமா? சந்தோஷம் வேண்டுமா? நிம்மதி வேண்டுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்த பாருங்க. எங்களை ஆண்டவர் தாமே பாவியா இருந்த எங்களை ரட்சித்த தேவன். சோத்திரம். அநேக பழக்கங்களாக இருந்தோம், அநேக போராட்டங்கள் இருந்தோம். இருந்த போதிலும் தேவன் எங்களை கர்த்தர் ரட்சித்து இந்த நாளில கர்த்தர் உங்கள் மத்தியில் என் தேவன் இருத்திருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாத இருந்தபடி இருந்தனா நீங்க அநேக காரியங்களுக்கு அடிமையா இருந்திருப்பேன், போத பழக்கங்கள் அடிமையா இருந்திருப்பேன், விபச்சாரத்தில் அடிமையா இருந்திருப்பேன். ஆனாலும் தேவன் என்னை தெரிந்து கொண்டபடினாலே அதான் ஆண்டவர் சொல்றார், தாயின் வயிற்றில் ஒரு வாக்கு முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்து என்று தேவன் சொல்லுகிறார். ஆண்டவர் அழைத்திருக்கிறாரு. ஆனால் தேவன் அழைத்து இந்த நாளில கர்த்தர் தாமே என்னை ரட்சித்து பாவத்திலிருந்து மீட்டெடுத்து இந்த நாளில் தேவன் ஒரு ஊழியக்காரனை கொண்டு வந்து தேவனுடைய ஊழியத்தை கொடுத்து ஒரு சபையை கொடுத்து நடத்தும்படியா தேவன் கொடுத்திருக்க கொடுத்திருக்கிறார். அது ஏன்னா ஆண்டவர் கொடுத்த கிருபை, ஆண்டவர் கொடுத்த ஒரு ஈவு. இதை மனுஷனால் ஏற்படுத்த தேவன் என்னை அழைத்திருக்கிறார். தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார். தேவன் என்னை அழைத்து முன்குறித்து வைத்திருக்கிறபடினாலே கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தர் என்னை ரட்சித்து ஒரு ஊழியக்காரன் இருத்திருக்கிறார். இவ்வளவு படித்திருக்கலாம், இவ்வளவு பட்டதாரி இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு என்ன இல்லை, அந்த அழைப்பு கிடையாது. ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார். ஊழியத்தை செய்யும்படியாக தேவன் அழைத்திருக்கிறார். சுவிசேஷத்தை சொல்லும்படியாக என்னை தெரிந்து கொள்ள அநேக மரணங்கள் வந்தது, அநேக போராட்டங்கள் வந்தது, அநேக நிந்தைகள் வந்தது. ஆனாலும் என் தேவன் என்ன செய்தார்? என்னை ஸ்தோத்திரம், என்னை என்னுடைய அப்படி ஊழியத்தை செய்கிறபடினால என்னை ஜீவனை மத்தர் ஆண்டவர் கூட்டி கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில கூட கர்த்தர் என்னை வழிநடத்த தேவனுக்காக நன்றி சொல்லுவோம். நாளை இந்த கர்த்தாவே தேவ செய்தை கேட்டிருக்கிற அனைத்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், சிறு பிள்ளைகளுக்காக, ஆண்டவர் கேட்கிற வாலிபர்களுக்காக, விசேஷமா என்னை போல வயதுள்ளவருக்காக, வயதினருக்காக, முதியவர்களுக்காக, அன்பு சகோதர சகோதரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே.
இந்த ஆண்டவரே தேவ வார்த்தை கேட்டிருக்கிற அனைத்து மக்களுக்கு கர்த்தர் தாமே அவர்கள் ஆசீர்வதிப்பாராக. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனமே என்று சொல்லி ஆண்டவர் தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணி பொல்லாத வழியில் விட்டு மனம் திரும்பினா பரலோகத்தில் இருக்கிற தேவன் உன் ஜெபத்தை கேட்டு உன் பாவங்களெல்லாம் மன்னித்து உனக்கு தேசத்துக்கு சேமத்தை உண்டு பண்ணி சொன்னது போல உங்களுடைய ஒரு குடும்பத்திலும் ஆண்டவர் கிராமங்களிலும் பட்டணங்களிலும் எல்லா இடங்களிலும் கர்த்தர் சேமத்தை கர்த்தர் கொடுப்பார், பெரிய காரியங்களை செய்வார். இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பாஸ்டர் தேவதாஸ் பேசுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நான் ரட்சிப்புக்குள் வந்தேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். நான் பம்மைப்பட்டு பகுதியிலே கிராம பகுதியிலே நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். மதுராந்தகம் தாலுகா செங்கற்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறேன். வேடந்தாங்கல் பக்கத்தில தான் பம்மைப்பட்டு கிராமத்தில நான் ஊழியம் செஞ்சிருக்கிறேன். என்னோட சபை பேர் அப்போஸ்தல கிறிஸ்துவ சபை. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாய் அந்த கிராம பகுதியிலே நான் சபை ஊழியம் செய்து கொண்டு வருகிறேன். மீண்டும் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் போன் பண்ணி இடத்துல கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்காக நான் விசேஷமா ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. Thank you.